இன்னொருத்தர் சொன்னாரு, திமுக தோழர் ஒருத்தர் சொன்னார், என்ன இவ்வளவு கூட்டம் வந்திருக்குது, இவ்வளவு பேர் வெளியில நிற்கிறாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், இதுக்கு இதனாலதான் இந்த பிரச்சனை வந்ததுனாலயாவது இதையாவது காட்டுறான்ல, பத்திரிகையில டிவியில காட்டுறான்ல, சொல்லிட்டு போட்டோம் எது வேணாலும். ஆக ஏழு கூட்டமும் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக நடந்தது, விவாதங்கள் வந்தது. கட்சி இல்லைன்னு சொல்றான்ல, அரசாங்கம் பார்க்குது. அதுக்கு பிறகு இப்ப தலைவர் டெல்லி போயிட்டு வந்தார். முப்பது ஆண்டு காலம், ஆறு ஆண்டுகள் மக்களவையில, இருபத்தி நாலு ஆண்டுகள் மாநிலங்களவையிலே தன்னுடைய பணியை முடித்துவிட்டு ஏ இந்த இந்த மாதம் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி நிறைவாக அவர்கள் உரையாற்றுகிற பொழுது அந்த குறித்த ஏழு நிமிடத்தில் அவர் ஆற்றிய உரை நீண்ட காலம் அங்கே எல்லா தலைவர்களாலும் மதிக்கப்படுகிற இடத்தில் நம்முடைய தலைவர் இருக்கிற காரணத்தினால் ஆதரித்து எல்லோரும் பேசினார்கள். ஜான் பிரிட்டாஸ் ஒரு இளம் எம்பி, சிபிஎம் கட்சி, கேரளாவை சேர்ந்தவர், அழுதே விட்டார். எல்லோரும் சொன்னார்கள், பாராட்டி பேசினார்கள். தலைவர் சொன்னார்கள், வெளியே வருகிற ஒரு மத்திய அமைச்சர், நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, அந்த மத்திய அமைச்சர் ஒரு ஒரு முக்கிய இலாக்காவுடைய அமைச்சர், தலைவர் அவர்களுடைய குனிந்து அவர் காலை தொட்டு வணங்கி பேச முடியாமல் நான் தழுத்து எடுத்திருக்கிறார். அவர் சொன்னார், இப்பொழுது மட்டுமல்ல, அவரை சந்திப்பதற்கு நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நம்முடைய கணேசமூர்த்தி அண்ணன் எம்பி ஆன நேரத்தில் அந்த மாநில அந்த அந்த தொகுதியினுடைய பிரச்சனையை எடுத்துக்கொண்டு போகிறதுக்காக தலைவர் டெல்லி போயிருந்திருக்கார் உச்ச நீதிமன்றத்துக்கு, ஸ்டெர்லைட் பிரச்சனைக்காக. அப்ப வாங்க இந்த மந்திரியை பார்த்து, ரயில்வே மந்திரியை பார்த்து நாம கொடுப்போம், மனு கொடுப்போம் அப்படின்னு சொன்னப்போ வாங்க போவோம். போகும்போது ரயில்வே பவன்ல கீழே நிறுத்திட்டான் சிஎஸ்எஃப், போகக்கூடாது, மேலே போகக்கூடாது. என்னங்க, நான் அவர் எம்பி, நான் எக்ஸ் எம்பி, அவர் சிட்டிங் எம்பி, மந்திரியை பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போகக்கூடாதுங்கிறீங்களே, எங்களுக்கு தெரியாதுங்க, நீங்க உங்களை தடுத்து நிறுத்த சொல்லியிருக்காங்க. ரொம்ப க என்ன எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி தலைவர் கொஞ்சம் சூடான உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு இருக்கும்போது லிஃப்ட் வந்து இறங்குது. அந்த ரயில்வே மந்திரி இறங்கி வர, அஸ்வினி வைஷ்ணவ் இறங்கி வர வந்து நேராக அவர் பொக்கே கொடுத்து வரவேற்று கொடுக்குறார். அவர் சொன்னாரு, நேரில் வந்து உங்களை வரவேற்று கூட்டு போகணும்னு தான் நான் யாரையும் மேலே போகுது, மேலே மாடியில போய் லிஃப்ட்ல இறங்கின உடனே பெரிய ரூம், நான் போய் பார்த்துருக்கேன். நான் வந்து நெய்வேலி பிரச்சனையை எடுத்துட்டு போகும்போது நிலக்கரித்துறை அமைச்சருக்கு போனப்ப அவராது இளம் வயசு ஷானவாஸ் ஹுசேன், அவர் வந்து அதை நான் நேரடியாகவே பார்த்தேன். அவர் துணை அமைச்சராக இருந்தார். மனு கொடுக்க போயிருந்தோம். போன உடனே அவர் அந்த நாற்காலியிலே உட்கார்ந்து, மத்திய மத்திய நாற்காலிலே உட்காராம பார்வையாளர்களுக்கு விஐபிக்கு ஒரு பெரிய சோஃபா போட்டுருப்பாங்க, ஒரு டீப்பா இருக்கும், அதில் வந்து உட்கார்ந்து வந்து தலைவரை கையை பிடிச்சி உட்கார சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு புக்கையை கொடுத்துட்டு நெடுஞ்சான் கடையாக கீழே விழுந்தார். அவராது இளம் வயது.
தலைவர் சொன்னாங்க, அங்க போன உடனே அஸ்வினி வைஷ்ணவ் என்ன பண்ணார், தலைவர் அவர் சீட்டில் உட்காராம எதிரில் வந்து உட்காந்துக்கிட்டு டபான்னு கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. உடனே இவரெல்லாம் பண்ணிட்டு இவர் ஒன்றும் புரியல, இவர் யாரு மந்திரி எனக்கு தெரியாது, இவர் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்காருன்னு சொல்றாங்க, இவர் இப்படி கேபினட் மந்திரி ராஜஸ்தான்காரர் இப்படி இருக்காரு அவர் சொல்லியிருக்காரு. நான் வாஜ்பாயிட்ட மூணு செக்ரட்டரியில் ஒரு செக்ரட்டரியா இருந்தேன் ஐஏஎஸ் ஆஃபீஸர். வாஜ்பாய் அவர்களை சந்திக்க அப்பாயின்மெண்ட் இல்லாம வர ஒரே தலைவர் முதலமைச்சராக இல்லாம நீங்க தான். எப்ப நீங்க வந்தாலும் சிரிச்சு பேசிட்டு இருப்பாரு. ஓன் டைம் நீங்க பத்து நிமிஷம் இருப்பீங்க, ஆனா அவர் விட மாட்டார், அவ்வளவு நேரம் பேசிட்டு இருப்பீங்க. வெளியில போகும்போது போர்ட்டிகோ வரை வந்து வழி வந்து உங்களை மட்டும்தான் வழி. உங்க மேல அவ்வளவு அன்பு வச்சிருந்தா நான் பார்த்தேன். அன்னைக்கு நான் செக்ரட்டரியா இருந்தேன், அதுக்கு ஒரு ரிசைன் பண்ணிட்டு பிஜேபி எம்பி ஆன மந்திரியா இருக்கேன் ஐயா, உங்க மக வயசு நான் காலில் விழுந்தேன். அப்புறம் தான் இப்ப தலைவர் கிளம்பும்போது நான் தழுதெடுக்க ஆசீர்வாதம் செய்யணும்னு சொன்னபோது அவர் ஒரு மத்திய அமைச்சர் ஆசீர்வாதம் பண்ணாங்க. தலைவரை கட்டி எழுப்பிவிட்டார். ஆனா தலைவருடைய வலது கரத்தை எடுத்து தன்னுடைய தலை மீது அவரே வைத்துக் கொண்டார். நான் சொல்றேன்னா, முதலமைச்சராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த மரியாதை மதிப்பு டெல்லியில கிடைக்காது, நம்முடைய தலைவருக்கு கிடைக்காது. அது மாதிரி தலைவன் வழிநடத்துகிற இந்த இயக்கத்தை எங்கே இருக்கிறது கட்சின்னு கேட்கிறான். விடலாமா? எங்கே இருக்கிறது கட்சியே இல்லைங்கிறான். முப்பத்தோரு ஆண்டு காலம் எவ்வளவு சிலுவைப்பாடுகளை சுமந்து இந்த இயக்கத்தை நம்முடைய தலைவர் கட்டி வளர்த்திருக்கிறார். அதிகாரத்தின் நிழல் படியாமல் எவ்வளவு பெருமை நமக்கு. பணம் இருக்கா? ஏழை தொண்டர்களை வைத்துக் கொண்டு, நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு சட்டமன்ற தேர்தலையே புறக்கணித்து இந்த கட்சியை தூக்கி நிறுத்தியவர் நம்முடைய தலைவர். எத்தனையோ கட்சி முகவரி இல்லாமல் போய்விட்டது. ஆனால் ஒரு கொள்கை அடிப்படையில் அண்ணாவின் தம்பியாக அந்த உணர்வோடு இருந்தவர் இன்றைக்கு அந்த கொள்கை அடிப்படையிலே கூட்டணி அமைத்த அந்த கூட்டணியிலே லட்சியத்தில் அவர் யார் வேணாலும் எது வேணாலும் பேசிட்டு போட்டோம். ஆனால் நாம் எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம் என்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். மத்திய அமைச்சர் பதவிக்கு மனு போடுறார் துரை வைகோன்னு சொல்றான். தலைவர் வைகோவை போலவே அவர் தன்னுடைய அரசியல் பணியை ஆற்றுகிறார். நாடாளுமன்றத்தில் சிறப்பாக பணியாற்றுகிறார். திருச்சி தொகுதி மக்களுக்கு பணியாற்றுகிறார். ஏற்கனவே எம்பியா இருந்தவர்கள், மந்திரியாக இருந்தவர்கள்லாம் கூட இப்படி பணியாற்றுகிறாரே, அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் பாராட்டுகிறார்கள். இந்த பெருமை தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கட்சிக்கு போய் சேருகிறது. அவர் கூப்பிட்டாரா? தலைவர் அழைத்தாரா? அவர் கொண்டு வந்து விட்டார் நம்முடைய தலைவர் அவரை? இல்ல. நான்கு நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற தாயகத்தில் நடைபெற்ற வழக்கறிஞர் அணி கூட்டத்தில் பேசுகிற பொழுது நம்முடைய தலைவர் சொன்னார், நிர்வாக குழுவில் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஆடுதுறை முருகன் என்னை நேருக்கு நேராக கேள்வி கேட்டார்.
எங்க பையன் ம.தி.மு.க இயங்குறான், என் தம்பி என் தம்பிகள் இந்த இயக்கத்துக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு உங்கள் மகனை நாங்கள் அழைக்கிறோம், கூடாது என்று சொல்லுவது என்ன நியாயம்? தலைவர் கேட்டார். அதை சொன்னார் அவரு. அவர் கேட்கிறார், என்னால பதில் சொல்ல முடியல. அப்ப நீங்க சர்வாதிகாரியா? கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், நாடு முழுவதும் இருக்கக்கூடியவர்கள் உங்கள் மகனை அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொல்கிற பொழுது நீங்கள் எப்படி முடிவெடுக்கலாம்? கட்சியினுடைய முடிவை, தொண்டர்களுடைய முடிவை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்று ஆடுதுறை முருகன் போன்றவர்கள் சொன்னார்கள். நான் அதற்காக ஒப்புக்கொண்டு தேர்தல் நடத்தி கருத்துக்களை கேட்டு.